இந்தியாவுக்கு மட்டும் ஈஸி டீம், எங்களுக்கு கஷ்டமான டீமா? சூப்பர் எயிட்டில் ஆப்பு, கொந்தளித்த ரசிகர்கள். என்ன நடந்தது? வாங்க பார்க்கலாம். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் சூப்பர் எயிட் சுற்றில் இரண்டாவது பிரிவில் மட்டும் கடினமான அணிகள் இடம்பெற்றுள்ளன. அந்த பிரிவில் இடம்பெற்றிருக்கும் முக்கிய அணிகளான வெஸ்ட் இண்டீஸ், தென்னாப்பிரிக்கா மற்றும் இங்கிலாந்து ஆகிய மூன்றில் ஒரு அணி நிச்சயம் அரையிறுதிக்கு முன்னேறும் வாய்ப்பை இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் இந்திய அணி இடம்பெற்றிருக்கும் முதல் பிரிவில் ஆஸ்திரேலியா மட்டுமே கடினமான அணியாகும். முதல் பிரிவில் ஆப்கானிஸ்தான் அணி இடம்பெற்றுள்ளது. மற்றொரு இடத்தில் வங்கதேசம் மற்றும் நெதர்லாந்து இடம்பெறும். முதல் பிரிவில் எப்படியும் ஆஸ்திரேலியா மற்றும் இந்தியா முதல் இரண்டு இடங்களை பிடித்து அரையிறுதிக்கு முன்னேறிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பாரபட்சத்தை சுட்டிக்காட்டி இந்திய அணிக்கு சாதகமாக சூப்பர் எயிட் சுற்றின் பிரிவுகளை திட்டமிட்ட சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலை பிற அணிகளின் ரசிகர்கள் விளாசி வருகின்றனர். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் இந்தியாவுக்கு சாதகமாக செயல்பட்டு அவர்களுக்கு எளிதான அணிகள் இருக்கும் வகையிலும் இங்கிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ், தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட அணிகளை ஒரே பிரிவில் ஆட வைத்து பின்னடைவை ஏற்படுத்தி இருப்பதாக அந்த அணிகளின் ரசிகர்கள் சமூக வலைதளத்தில் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இந்த மூன்று அணிகளும் தங்கள் பிரிவில் அமெரிக்காவை வீழ்த்தினாலும் கூட தங்களுக்குள் நடக்கும் போட்டிகளில் தோல்வி அடைந்துதான் ஆக வேண்டும். அப்போது ஒரு பெரிய அணி அரையிறுதிக்கு முன்னேறும் வாய்ப்பை இழக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.